I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். Triple S K L channel. கொஞ்ச நாள் வீடியோ போடல, இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறேன். நல்லா பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்ததுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றதுனால தான் இந்த வீடியோ போடுறேன். நம்பர் வர்றதையும் சொல்லிடுறேன். இந்த வீக்லி சார்ட்டு, இந்த வீக்லி சார்ட்டில் உள் நம்பரில் மூணு அப்படின்ற ஒரு நம்பர் வரும்போது அடுத்த நாள் ரிசல்ட்டில் ஜீரோ அஞ்சு அப்படின்ற நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் வருது. ஃபஸ்ட்டு மூணுக்கு அஞ்சு, ரெண்டாவது மூணுக்கு அஞ்சு, மூணாவது மூணுக்கு ஜீரோன்னு வந்திருக்கு, நாலாவது மூணுக்கு அஞ்சையும் ஜீரோவும் வந்திருக்கு. இப்போ அஞ்சாவதாக ஒரு மூணு வந்திருக்கு. இங்கே ஜீரோ அஞ்சு அப்படின்ற ஒரு நம்பரை ஆல் போர்டில் எடுக்கிறேன். இதில் இன்னொரு மெத்தடும் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். அதுக்கு அடுத்தபடியாக இந்த பச்சை கலரில் கட்டம் போட்டிருக்கோம் பாருங்கள், அது அந்த ஏழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள் நம்பர் ஏழு. ஒரு நாள் ரிசல்ட்டை விட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பவரு. அதுக்கு அடுத்தது ஒம்பது, டேரெக்டாக ஒம்பது வந்திருக்கும். அதுக்கடுத்த ஒம்போதுக்கு நாலுன்னு வந்திருக்கு. அதுக்கடுத்து நாலு, நாலுக்கு ஒம்பது வந்திருக்கும். இப்போ மூணு இருக்காங்க, அதுக்கு பவர் எட்டுன்னு இங்கே வந்துடுது. இப்போ இருக்கிற நம்பர் வந்து அஞ்சு. இந்த அஞ்சு ஏதாவது ஒரு போர்டில் வரணும். அஞ்சு ஜீரோ, இது ரெண்டும் காமனாக ஒத்து போன நம்பருக்கு அஞ்சு ஜீரோ.
இதில் வந்து ரெண்டு மெத்தடு ஒன்றா சேர்த்து சொல்லிட்டேன். அஞ்சு ஜீரோ. அது டெய்லி சார்ட்டில் ஒரு ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இது டெய்லி சார்ட்டு. இந்த டெய்லி சார்ட்டில் பாருங்கள், இந்த உள் நம்பரில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அஞ்சு அஞ்சு கூட ஒன்று கூட்டினா ஆறு, அந்த ஆறுன்ற நம்பரு இங்கே வந்திருக்கும். அடுத்த நாள் ஒம்பது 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 கூட ஒன்று கூட்டினா பத்து, அந்த ஒம்பது டேரெக்டாக வந்திருக்கும். இந்த ஆறு ஆறு கூட ஒன்று கூட்டினா ஏழு ஏழு வந்திருக்கும். நாலு நாலு கூட ஒன்று கூட்டினா அஞ்சுன்னு வந்திருக்கும். எட்டு எட்டு கூட ஒன்று கூட்டினா ஒம்பது அப்படின்ற நம்பர் வந்திருக்கும். ஒம்பது டைரெக்டாக ஒம்போதுன்னு வந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஜீரோ கூட ஒன்று கூட்டினா ஒன்று தான். அந்த ஜீரோ ஒன்று மூணு போர்ட்லேயும் வந்திருக்கும். இப்போ இருக்கிறது ஒம்பது, ஒம்பது கூட ஒன்று கூட்டினா பத்து. அப்போ ஒம்பது அப்படி இல்லைன்னா பத்துன்னு வரணும். ஒம்பது இல்லை ஜீரோ, ஒம்பது இல்லை ஜீரோ. இதில் இன்னொன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நான் டைரெக்டாக அந்த நம்பரும் அந்த பவர் நம்பரும் தான் எடுத்திருப்பேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ரிசல்ட்லேருந்து பாருங்கள். தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு ரிசல்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ஒன்று ஒம்பது ஒம்பது வந்திருக்கும். ஒம்பது ஒம்பது கூட ஒன்று கூட்டினா அஞ் பத்துன்னு வரும், ஜீரோ வந்திருக்கும். ஒம்பது ஒம்பது கூட ஒன்று கூட்டினா பத்து, ஜீரோவுக்கு அஞ்சு வந்திருக்கும். ஆறு ஆறு கூட ஒன்று கூட்டினா ஏழு, ஏழு டேரெக்டாக வந்திருக்கும். ஜீரோவுக்கு ஒன்று வந்திருக்கும். ஆறுக்கு ஆறு கூட ஒன்று கூட்டினா ஏழுன்னு வந்திருக்கும். இப்போ ஒம்பது ஒம்பது கூட ஒன்று கூட்டினா ஜீரோ வரணும், இல்லை அஞ்சு வரணும். இதில் ரெண்டாவது மெத்தடு படி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜீரோ. இதில் ரெண்டு மெத்தடு சொல்லிட்டேன். வீக்லி சார்ட்டில் ரெண்டு மெத்தடு. இப்போ ரெண்டுத்துக்கும் காமனாக இருக்கிற மெத்தடு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஜீரோ. இதில் ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோ வருமா, அப்படி இல்லை தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒம்பது வருமா?
இதுதான் ஃபைனல் கெஸ்ஸிங்கு. ஆல் போர்டில் ஜீரோ எடுத்திருக்கேன். அப்படி ஜீரோ மிஸ் ஆச்சுன்னா தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி ஒம்பது அப்படின்ற நம்பரு வருன்றது ஏபிபிசிஎஸ்சியில் எடுத்திருக்கேன். இதில் தொண்ணூற்றி அஞ்சுன்னு வந்ததுன்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, ஜீரோ வந்ததுன்னா எழுநூற்றி எட்டு அப்படின்னு எடுத்திருக்கேன். கீழே கொடுத்துருக்க நம்பர் வந்து சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன். அது உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் எடுத்துக்கோங்க. யாருக்கு எந்த கெஸ்ஸிங் வருதோ அந்த கெஸ்ஸிங்கை மட்டும் எடுத்துக்கோங்க. கெஸ்ஸிங்கில் வரலன்னா விட்ருங்க. Okay friends, thanks. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கெஸ்ஸிங் நல்லா வந்தால் போடுவேன். இப்போ இதுலேருந்து டெய்லியும் போடுவேன், வாய்ப்பு இருக்குது. மேக்ஸிமம் டெய்லி போடுறதுக்கு வாய்ப்பு நான் ரெடி பண்ணிட்டேன். அதை ரெடி பண்ணி போட்டுன்னு இருப்பேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்ததுன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks, நன்றி.